Welcome to Aruna Womens Wear. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி பெருக்குங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு செயலும் நமக்கு நன்மையை கொடுக்குங்கிறதுனால இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து தையல் பயிற்சி, அடிப்படை தையல் பயிற்சி கற்றுக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கேங்க. இந்த நம்ம இந்த நாளில் எடுக்கிற ஒவ்வொரு செயலும் வந்து என்ன ஆகும்னா பல மடங்கு பெருகும். நம் முன்னோர்களும் நம்பி இதை நம்ம ஒரு கொண்டாடி இருக்காங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். கற்றுக்கிறதும் வந்து ஒரு என்னது, நம்மளுக்கு ஒரு பன்மடங்கு பெருகணும். இதால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். அதனாலேயே இந்த ஆடி பெருக்கில் நான் உங்களுக்கு இந்த தையல் பயிற்சியை சொல்லித்தரேன். நீங்கள் வந்து ஒரு குளத்தில் இருக்கிற தண்ணீர் மாதிரி இல்லாமல் ஆற்று நீர் மாதிரி ஓடிக்கிட்டே இருந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இதால் நீங்கள் பல மடங்கு பெருகி நீங்கள் ஒரு பெரிய தொழில் அதிபராக ஆகணும்னு என்ன இந்த அம்மாவோட மனசார வாழ்த்துறேங்க. நம்ம நான் வந்து உங்களுக்கு அடிப்படை தையல் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த க மிந்தி நாங்கள் படிக்கலையெல்லாம் கர்ச்சிப்பு, தலைவாணி உரை, ஜட்டி அப்படின்லாம் எதுக்காக கொண்டு போனாங்க? அந்த தையல் நேராக வரணும், வளைவாக வரணும் அப்படின்னு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு அடிப்படை இருக்கிறதுனால தானே அதை சொல்லி கொடுத்தாங்க. இது ரொம்ப டீப்பாக போகாட்டாலும் ஓரளவுக்காவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தா தானே உங்களுக்கு அது புண்ணியமாக இருக்கும். அதனால தான் நான் அதை யோசித்து நான் இந்த சிலபஸ்ஸு போட்டேன். அதுபடியே உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிக்கான அடித்தளம் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கிளாஸை எப்படி வெளியே போய் கற்றுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போவீங்களோ அதே மாதிரி ரெகுலராக அதே நேரத்துக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா முன்னேறி வந்துடலாங்க இந்த தொழிலில். நம்ம வந்து ஒவ்வொரு இதுவுமே நம்ம எவ்வளோ கற்றுக்கிட்டாலுமே நம்மளுக்கு கற்றுக்கிறதுக்கு புதுசு புதுசாக இருக்கும். நீங்கள் அடிப்படையை உண்டானது எல்லாமே கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த சேனலில் போய் நீங்கள் என்ன பார்த்தாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். பிற மொழியில் சொல்லி கொடுக்குறவங்க சேனலை நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு உங்களுக்கு இந்த தையலை பற்றி நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் இதை அடிப்படை தையல் பயிற்சி அப்படின்னு நினச்சி சொல்கிறேன். உங்களுக்கு இன்ச்சு டேப்பில் இருந்து ஒவ்வொருத்தர் வந்து அங்குலங்கிறது இன்ச்சு அதில் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் சென்டிமீட்டரில் சொல்லுவாங்க. அப்போ குழம்பிக்கிட்டு இருப்போம்ல நம்ம, எந்த மாதிரி அளவு எடுக்கணும்னு தெரியாமல். அப்போ அடிப்படையை கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிருவீங்கள்ல. அதுக்காக தான் நான் இதை வந்து அடிப்படை அடிப்படைன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
வாங்க ஃபஸ்ட்டு கிளாஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க சின்ன மிஷினு. நான் என்கிட்ட பழக வர்றவங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் இருந்து தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அவங்க கற்றுக்கிறணும், பயம் இல்லாமல் கற்றுக்கிறணுங்கிறதுக்காக இது இது வந்து இதே உள்ளது தான் பெரிய மிஷின் பவர் மிஷின்கள்லேயும் இருக்கும். கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், மற்றபடி இதே தான் இருக்கும். அதனால் வாங்க இந்த இதை பார்க்கலாம். இது வந்து இப்போது இதை வந்து இது ஃபுல்லும் இது வரையுமே என்ன சொல்லுவாங்கன்னா நிலை பாகம்னு சொல்லுவாங்க மிஷினில். இது வந்து பெருசு வந்து நிலை பாகம். அதில் வந்து வலது பக்கத்தில் வந்து இந்த பேலன்ஸ் வீல், இது வந்து பேலன்ஸ் வீல், இந்த இதை வந்து பேலன்ஸ் வீல்பாங்க. இது எதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம மிஷின் ஓடுறதை நிப்பாட்டவும் இப்படி நம்ம மூவ் பண்ணுறதுக்கும் இது உதவும். அதுக்கு அடுத்து நம்ம பாபினில் நூல் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இது விண்டர், பாபின் விண்டர். இதில் நம்ம இது இந்த இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நூலை இப்படி போட்டு இது வந்து நூல் சுற்றுறதை நம்ம காமிக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்படி சுற்றிட்டு நூல் வந்து நம்மளை பார்க்க இருக்கணும். நம்ம பக்கம் இருந்துட்டு இதை இப்படி வச்சுட்டு இதை இப்படி அமுக்கி விட்டுறணும். இதை நம்ம இப்படி நேராக வச்சுட்டு இதை நம்ம சுற்றணும். இது கொஞ்சம் தேஞ்சிருச்சு, அதனால் சுத்த லேட் ஆகுது. இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா இப்படி ஒன்று போல் இப்படி சுற்றும். இது வந்து நூல் சுத்த உதவுறது. இது பாபின் வின்டர். அப்புறம் அடுத்து இது வந்து நூல் மாட்டுறதுக்கு உதவுது. இது வந்து ஸ்பூல் பின். இது வந்து நம்ம நூல் போ போடுவோம்ல, நூல் கண்டு போடுவோம்ல, அதுக்கு அதில் இருந்தாப்புல இதில் வந்து நாட்ஸ் இங்கே இங்கே பாருங்கள், இதில் ஒரு நாட்ஸ்ன்னு இருக்குது. துளை இருக்கா, இது இந்த துளை, இது வந்து துளை. இது இதுக்கு அடுத்து இது என்ன செய்வோம், இது வந்து டென்ஷன், டென்ஷனில் இந்த பிளேட்டுக்கு வந்து டென்ஷன் டிஸ்க்கு. அடுத்து இதில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், ஸ்க்ரூ இருக்கும். இதில் நம்ம சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு இந்த இது வந்து எனக்கு பாருங்கள், டேக்கப் லிவர். இது என்ன, இது எதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு நூலை எடுத்து மேலும் கீழும் இதனால தான் நம்மளால் தைக்க முடியும். இதில் மாட்டலை, நூல் மாட்டலைன்னா இது தையல் விழாது. அடுத்து இதிலிருந்து ஒரு ஒரு இங்கேயும் ஒரு நாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்ப்ரிங்கு வளைச்சது மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயும் நம்ம சொருகிக்கிடணும். சொருவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து நீடில், நீடில் பாருன்னு அர்த்தம். இந்த இது வந்து நீடில் பாரு. இதில் வந்து ஸ்க்ரூவை இது ஒரு இது வந்து ஸ்க்ரூ, நீடில் ஸ்க்ரூ. இதில் தான் நம்ம ஊசி மாட்டணும். ஊசி மாட்டுறது எப்படின்னா, இதில் வந்து தட்டையாக இருக்கும் சின்ன மிஷினுக்கு. இது நேராக இருக்கிறத இந்த சைடு வலது பக்கமும், வளைவாக இருக்கிறத நம்ம இடது பக்கமும் இதில் வச்சு இதில் டைட் வச்சுக்கிறணும். இதுதான் நீடில் வந்து இது இது நீடிலு, இது நீடில் ஸ்க்ரூ. இது வந்து நீடில் பார். இது வந்து நீடில் பார். இதில் வந்து நம்ம இப்படி நூல் மாட்டிக்கிறணும். இதில் இந்த பக்கம் இருந்து இது வந்து இடது கையிலேருந்து வலது பக்கம் இதில் மாட்டிக்கிறணும், நம்ம நூல் மாட்டிக்கிறணும். அடுத்து பார்த்திங்கன்னா இது இது வந்து என்னது, ப்ரெஷர் பூட்டு. இது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து டபுள் சைடாக உள்ளதும் ஒன்று இருக்குது, சிங்கிளாக இருக்கிறதும் இருக்கும். அது என்னத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பைப்பிங் வைக்கிறதுக்கு, கொஞ்சம் ஆரி ஒர்க்குக்கெல்லாம் அந்த இதுதான் நம்ம பண்ணணும். இதில் ஒரு இது மட்டும் இருக்கும், அது வலது இடதுன்னு ரெண்டு இருக்கும். நம்ம எந்த பக்கம் கற்றுக்கிறோமோ பழகு நம்ம கை பக்கம் எது வருதோ அதை வச்சுக்கிறணும். இது வந்து இந்த பக்கம் போய் இது வந்து லிப்டர் பார் லிப்டர். இது வந்து என்னென்னா துணியை நம்ம உள்ளுக்க வைக்கிறதுக்கும் ம கீழே வைக்கிறதுக்கும் உதவுறது இது வந்து. அடுத்து இது வந்து இந்த ஸ்க்ரூவை வந்து இந்த இது வந்து ப்ரெஷர் போட்டு ஸ்க்ரூ, இதுவுமே நம்ம கலட்டிட்டு தான் இதை நம்ம வச்சு ஜாயிண்ட் பண்ண முடியும். இது ஜாயிண்ட் பண்ணணும். அடுத்து இது வந்து ஒரு செவ்வகத்தட்டு. இது வந்து இது மேலே தான் நம்ம துணி வைப்போம். இது வந்து பல் செட்டுக்கு மேலே இருக்கும் அரை வட்ட தகடு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னதுன்னா நம்ம ஸ்டிச்சர் ரெகுலேட்டர். மேலே வச்சா பெரிய தையல், கீழே வச்சா சின்ன தையல். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு தையல் வேணுங்கிறதுக்கு இதை இப்படி லூஸ் பண்ணிவிட்டு கீழே மேலேயும் இப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தையல் வேணும் நம்ம தைக்கும் போது தெரியும். இதை வந்து இப்படி லூஸ் பண்ணி மேலே வைக்க வைக்க என்னாகும், பெருசாக வரும் தையல். கீழே கொண்டு போக கொண்டு போக சின்ன தையல் வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தையல் வேணும் அப்படிங்கிறத நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதை டைட் வச்சுக்கிறணும். இது வந்து ஸ்டிச்சர் ரெகுலேட்டர் இந்த இது. அப்புறம் இங்கிட்டு பாருங்கள், இது வந்து என்னதுன்னா செட்டில்டு செட்டில் வைக்கிறது. இதில் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த இதுதான் செட்டில், இது செட்டில் டிஸ்க்கு. இது வந்து செட்டில்னு சொல்லுவாங்க. அடுத்து இது வந்து ரெண்டுக்கும் உள்ளதில் இது நான் மைய தண்டு பகுதி பார்ன்னு சொல்லுவாங்க இதை. இதுவும் வந்து இதோட இணைச்சிருக்கும், இந்த தைக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து இணைச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம ஊசியை வந்து தவறுதலாக மாட்டிட்டா இதில் வந்து இடித்து ஊசி உடஞ்சி போயிடும். இதையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிறணும். இதுதான் மெயினாக உள்ளது. இது வந்து கேஸ், இது வந்து பாபின். இந்த பாபினை இந்த கேஸ்க்குள்ளே போட்டு நம்ம நூலை எடுத்து த இது வந்து இது அடியில் நம்ம மிஷினுக்கு அடியில் இந்த செட்டில் பகுதியில் இணைக்கிறது. இது வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருந்து நூலும் மேல் நூலும் ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளுக்கு தையல் வரும். அது நான் தைக்கும் போது எப்படி இதில் இணைச்சி இணைக்கிறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பெரிய சக்கரம் போட்டிருக்கோம். இதுதான் விசை சக்கரம், டிரைவிங் வீல்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம இந்த ரோப்பை மாட்டி இதில் மேலே இருந்து இது மேலே இருந்து இப்படி மாட்டி இதை இப்படி கொண்டு வந்து இப்படி மாட்டி விட்டுக்கிட்டு இதை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இதை நம்ம இப்படி ஒன்று போல் மாட்டிட்டு தைக்க ஆரம்பிக்கணும். கீழே இதை இப்படி ஒன்று போல் டைட்டாக பார்த்து வச்சுக்கிறணும். அடுத்து கீழே வந்து நம்ம வந்து பெடல் பிளேட்டு கீழே கட்டுப்போம். இது வந்து பெடல் பிளேட்டு, நம்ம கால் வச்சு தைக்கிறோம்ல, இது வந்து பெடல் பிளேட்டு. இது இது வந்து நம்ம அமுக்கணும். அமுக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை காலை முதல்ல நம்ம கரெக்டாக ரெண்டு காலையும் இப்படி ஒன்று போல் வச்சுட்டு இது என்ன செய்யணும், இந்த பேலன்ஸ் வீல் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி முன்னாடி முன்னாடி இப்படி தட்டி விட்டுட்டு நம்ம தையல் கால் போட ஆரம்பிக்கணும். உண்மை எதுவுமே பழக தெரியாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியாதுங்கிறவங்க என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் கால் போடணும். இப்படி நம்ம கால் போட்டால் ஒன்று போல் ஊசி அப்போ மாட்டக்கூடாது, கால் போடையில் ஊசி மாட்டக்கூடாது. இதை மாதிரியே நம்ம தச்சு பழகணும். நம்மளுக்கு கையும் க இதுவும் ஒரே நம்ம காலில் அமுக்கிறதும் இது சுற்றுறதும் ஒரே மாதிரி வரணும். அது வரையும் நம்ம பழ நிப்பாட்டணும். இப்படியே நம்ம இப்படி ஒரு தடவை செஞ்சு அதை இப்படியே செஞ்சுட்டே இருக்கணும், நிப்பாட்டிடணும். அதே மாதிரி பண்ணணும். இந்த நு இந்த சுற்றுறது ஃப்ரண்டில் சுற்றாமல் இப்படி பேக்கில் சுற்றுனா என்ன ஆகும், நூல் வந்துடும். நூல் வந்துக்கிட்டே இருக்கிற காரணம் இதுக்கு ஒரு இதாயிரும். நூல் மிஷின் வந்து நம்மளை நோக்கி சுற்றணும், அது சுற்றாமல் இப்படி சுற்றுனா ஆப்போசிட்டாக சுற்றுனா நூல் வந்துடும். இவ்வளோதாங்க இந்த இதில் மிஷினும் அது பாகங்களும். இது உங்களுக்கு புரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் வந்து தையலோட நுணுக்கங்கள் என்ன, தைக்கிறதுக்கும் உண்டான முக்கிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து சின்ன மிஷினுக்குள்ளது. பெரிய மிஷினில் தான் நான் இப்போ வந்து தைக்கிறேன், பவர் மிஷினில். உங்களுக்கு இது தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை பூரா உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு தெரியும், இதில் உள்ளதை கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட எவ்வளோ பேர்கிட்ட இந்த மிஷின் இருக்குது, இல்லை பவர் மிஷின் இருக்குதுன்னு நீங்கள் தெரியப்படுத்தினாலும் நான் அடுத்து அந்த பவர் மிஷினுக்குள்ள வீடியோவும் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.
Hi everyone, எல்லோரும் கிளாஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் இந்த கிளாஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தனியாக வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறோம், அதை பாருங்கள். இதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு நாள் தான் வந்து சாட்டர்டே கிளாஸ் அப்லோட் ஆகுது. இதுக்கப்புறம் வந்து Monday Friday sorry when Monday Wednesday Friday தான் கிளாஸஸ் அப்லோட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you all. Next வீடியோவில் பார்க்குறோம்.